இது வந்து ஃப்ரைடே நம்ம வீட்டில் நடந்த Lakshmi Pooja. என்ன சொல்கிறது, ஆடி மாதம் ஒவ்வொரு வருஷமும் வந்து 3வது வாரம் இல்லாட்டி 5வது வாரம் நம்ம வீட்டில் நடக்கிற Lakshmi Pooja இது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 3வது வாரம் நடந்த Lakshmi Pooja. நம்ம ஒரு 10-20 பேர்த்த இன்வைட் பண்ணியிருந்தோம். 1-2 பேரை தவிர்த்து மீதி எல்லாருமே வந்து வந்துட்டாங்க ஃபங்க்ஷனுக்கு. ஃபஸ்ட்டு வந்து குங்கும அர்ச்சனையிலேருந்து ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் குங்கும அர்ச்சனை ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து துளசி அர்ச்சனை, தாமரை அர்ச்சனை, அப்புறம் வந்து எல்லா பூக்களும் கலந்த உதிரிப்பூவில் அர்ச்சனை எல்லாமே வந்து நடந்தது. ஒரு ஒருத்தராக கொஞ்சம், ஏன்னா வந்தவங்க எல்லாருமே அவங்க கையால் அர்ச்சனை பண்ணணும்னு எனக்கு கொஞ்சம் ஆசை. நம்ம மட்டுமே பண்ணால் அது பூஜை அவ்வளோ நல்லா இருக்காது. வந்த எல்லாருமே மன திருப்தியாக அவங்களும் பண்ணணுங்கிறதுக்காக எல்லாரோட கையிலையுமே வந்து பூவெல்லாம் கொடுத்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணி சொல்லி மந்திரம் சொல்லி ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் முடிஞ்சால் உங்களுக்கு செய்ய விருப்பம் இருந்தால் செஞ்சு பாருங்கள். இந்த பூஜை செய்யும் போது அவ்வளோ வந்து ஒரு நல்பலன்கள் வந்து கிடைக்குது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.